பெரும்பாலும் பேய் ஓட்டுறவங்க கோவில்லையும் காட்டு பகுதிகள்லையும் தான் செய்வாங்க. ஆனா இங்க ஒரு சாமியார் பப்ளிக் பிளேஸ்ல வச்சு பேயோட்டி பொதுமக்களை மிரள வச்சிருக்கிறார். கொக்கு ஒரு ஃபுல்லு, கோழி ஒரு ஃபுல்லு என ஸ்டார் ஹோட்டலில் ஆர்டர் செய்வது போல வடிவேலு பேசும் இந்த காமெடி வசனங்களுக்கு சிரிக்காதவர்களே இருக்க முடியாது. பேய் பிடித்ததாக நடித்து வயிறு முட்ட ஃபுல் கட்டு கட்டும் இந்த சீனை நடு ரோட்டில் ரீக்ரியேட் செய்து பொதுமக்களை பதற வைத்த சாமியாரின் பேயோட்டும் உற்சவம்தான் இது. பெண் உடம்பில் ஆண் பேய் புகுந்து விட்டதாகவும் அதை ஓட்டுவதற்காக பியர் வாங்கி கொடுக்கிறேன் என பிளாட்பாரத்தில் அலப்பறை செய்த இந்த சாமியாரின் பெயர் பழனி. திருத்தணி காந்தி ரோடு 2வது தெருவில் உள்ள தெருவாசிகளை கடந்த சில நாட்களாகவே அமானுஷ்ய பீதியில் உறைய வைத்திருக்கிறார் இந்த பழனி சாமியார். வாடகைக்கு ஒரு கடையை எடுத்து பில்லி சூனியம் எடுப்பது, பேய் ஓட்டுவது என பிளாக் மேஜிக் பில்டப்புகளை கொடுத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று சாமியாரை தேடி ஒரு பெண் பேய் ஓட்டுவதற்காக வந்திருக்கிறார். அப்போது அந்த பெண்ணுக்குள் ஆண் பேய் இருப்பதாக சொன்ன சாமியார் அதன் ஆசைக்கு இணங்க பீடி, பியர், பிரியாணி என கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறார். இதுபோன்ற பேயோட்டும் சடங்குகள் கிராமப்புறங்களில் நடக்கும் ஒன்றுதான் என்றாலும் பெரும்பாலும் கோவில்கள், காட்டுப்பகுதிகளில்தான் இது நடக்கும். ஆனால் பழனிசாமி பொதுமக்கள் நடமாடும் இடத்தில் அமர வைத்து பேயோட்டுகிறேன் என வித்தை காட்டியது அந்த வழியாக நடந்து சென்றவர்களை பதற வைத்திருக்கிறது. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னவென்றால், சாமியார் பீரை ஊற்றி கொடுத்ததும் அந்த பெண் உடம்பிலிருந்த பேய் நீ சாப்பிட்டியா என பாசமாக கேட்டிருக்கிறது. பப்ளிக் பிளேஸில் வைத்து இப்படி பாசமாக பேயோட்டிய காட்சியை பார்த்தவர்களுக்கு இது பழனிசாமியின் பப்ளிசிட்டி ஸ்டண்டாக இருக்குமோ என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரணோட ஆக்டிங் நல்லா இருக்கும்.
தளபதி விஜய் எப்படா பெரிய
அதை தாண்டி
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பேண்ட் ஸ்மெல் வருது. போகாதீங்க. பேண்ட்.
சரி, பாடி காமிச்சிருங்க மேம்.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க.
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.